தேசிகாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய ஆறுமுக தேசிகாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் அருட்பெருஞ்சோதி ராமலிங்காய ஆறுமுக தேசிகாய நம.
ஓம் அருட்பெருஞ்சோதி ராமலிங்காய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் அருட்பெருஞ்சோதி ராமலிங்காய ஆறுமுக தேசிகாய நம.
ஓம் அருட்பெருஞ்சோதி ராமலிங்காய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் அருட்பெருஞ்சோதி ராமலிங்காய ஆறுமுக தேசிகாய நம.
ஓம் அருட்பெருஞ்சோதி ராமலிங்காய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம், தன்னை நிகரிலா தனித்தலைமை வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த
தன்னை நிகரில்லா தனித்தலைமை தெய்வம், வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம், மலரடியன் சென்னிமிசை வைத்த பெரும் தெய்வம், காயாது கனியாகி கலந்து இனிக்கும் தெய்வம், கருணை நிதி தெய்வமூட்டும் காட்டுகின்ற தெய்வம், சேயாக எடை வளர்க்கும் தெய்வ மகா தெய்வம், சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வமதே தெய்வம்.
வாயாத கனியாகி சேயாக
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கந்தை அருட்பெரும் ஜோதி.
தனி பெரும் எல்லாவும் செயல்கூடும் எல்லா
என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து கொல்லா விரதம் குவலயம் ஓங்குக, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி சரணம் சரணம், அகத்தியர் மலரடி சரணம் சரணம். சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் மலரடி சரணம் சரணம்.
ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் சரவண ஜோதி நமோ நம. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சத்குருநாதா சத்குருநாதா பெருஞ்சோதி அகத்தீசாய நம. சத்குருநாதா சத்குருநாதா பெருஞ்சோதி அகத்தீசாய நம. சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. ஓம் பிரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. சர்வதெய்வ சர்வகுரு சூரிய சந்திர சுப்பிரமணியாரூக அரங்க திருவடிகள் போற்றி. ஓம் சுப்பிரமணிய திருவடிகள் போற்றி. ஓம் சுப்பிரமணிய திருவடிகள் போற்றி. ஓம் சுப்பிரமணிய திருவடிகள் போற்றி. ஓம் அகத்திய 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 திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. சத்குருநாதா சண்முகநாதா பெருஞ்சோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. சத்குருநாதா சண்முகநாதா பெருஞ்சோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா பெருஞ்சோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் அருட்பெருஞ்சோதி ராமலிங்காய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் அருட்பெருஞ்சோதி ராமலிங்காய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் அருட்பெருஞ்சோதி ராமலிங்காய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. ஓம் அகத்தீசாய நம. ஓம் சரவண பவாய். சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனனை செஞ்சிடர் வேந்தனை செந்தமிழ் விளைத்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சார்ந்துணை போது மறவாததற்கு ஒரு சாரில்லை. ஓம் சரவண பவாய். சிவாய அகத்தீசாய நம. சிவாய திருமூல தேவாய நம. சிவாய கருவூர் தேவாய நம. சிவாய பதஞ்சலி தேவாய நம. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய. அகத்திய மாரிசினமாய் என்றென்றோது அச சிந்தனை வார் குளிகை வார் அகத்தியரே காசாய வேடமைவார். அப்போது சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரே தண்டனிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர்தாம் யக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு அண்டமெல்லாம் ஆணையாச்சே. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமி நீடுகுடி வாழ்க வாழ்கவே.
சிவாய அகத்தீசாய நம. சிவாய ராமலிங்க தேவாய நம. சிவாய திருமூல தேவாய நம. சிவாய கருவூர் தேவாய நம. சிவாய பதஞ்சலி தேவாய நம. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. சிவாய ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. சிவாய ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. தேவரீர் திருவடிக்கு ஆளாகவும் அட்டமா சித்தி தந்து அருள் புரியவும் சித்தர்கணமெல்லாம் எனக்கு அருள் இறங்கவும் சித்தம் வைத்து அருள் புரியவும் பாவி அடியேன் செய்த பாவங்களெல்லாம் பரந்தோட அருள் புரியவும் பக்குவம் அறிந்து என்னை பக்குவ விசேடனாய் பண்ணி வைத்து அருள் புரியவும் நாவிட்டு உரைக்க ஒணா சோதி நயனத்தோடு நடனமிட அருள் புரியவும் நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவ விடாது அருள் புரியவும் மாவேகமாக மெய்தவராஜ சிங்கமே வரவேண்டும் என்ற நருகே மாங்குணங்குடி வாழும் என் அகத்தீசனே மௌன தேசிகநாதனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கெல்லாம் தாயாகவும் தந்தையாகவும் சத்குருவாகவும் சொற்குருவாகவும் இருந்து நம்மை வழிநடத்தி காத்து அருள் புரியும் நமது ஓங்காரக்குடில் கடவுள் தவ திரு திருமுருக ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவருடைய நல்ல ஆசியையும் கலியுகத்தை மாற்றி ஞானயுகம் படைக்கவும் கலியுக மக்கள் படக்கூடிய துன்பங்களை எல்லாம் துடைக்கவும் தானே அவதாரமாகி ஓங்காரக்குடில் அமைத்து இன்றும் நமக்கெல்லாம் ஓங்காரக்குடில் ஆசானாக ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளாக நல்லாசி வழங்கி வரும் எல்லாம் வல்ல பரம்பொருள் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் மகான் சுப்பிரமணியருடைய நல்ல ஆசியையும் இன்றைய தமிழ் புத்தாண்டு தினத்தில் பெற வருகை புரிந்திருக்கக்கூடிய ஓங்காரக்குடில் அன்பர்களையும் தொண்டர்களையும் மற்றும் சான்றோர்களையும் ஆன்மீக அன்பர்களையும் ஓங்காரக்குடில் ஆசான் மற்றும் ஓங்காரக்குடில் அன்பர்கள் தொண்டர்கள் சார்பாக வருக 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 என்று வரவேற்று மகிழ்கின்றோம்.
இன்றைக்கு தமிழ் புத்தாண்டு தினம், குரோதி வருடம் துவக்க நாள், முதல் நாள். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலைநரு வள்ளுவ கடவுள். எந்த அளவிற்கு இன்றைக்கு அன்னதானம் செய்கின்றோமோ, எந்த அளவிற்கு குருவை தரிசனம் செய்கின்றோமோ, குருவின் கரங்களிலே நம்முடைய காணிக்கையாக ஆசான் மேற்கொள்ளக்கூடிய அறப்பணிகளுக்கு காணிக்கையாக செலுத்துகின்றோமோ, அந்த அளவிற்கு இந்த புத்தாண்டு முழுதும், இந்த ஆண்டு முழுதுமே நமக்கு வந்து சிறப்பான வாழ்க்கை அமையும் என்பது ஞானியருடைய வாக்கு. நமக்கு அப்படி ஒரு பெரும் வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய ஓங்காரக்குடில் ஆசான் அவர்கள் கடந்த ஐந்து வருடங்களுக்கு மேலாக மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த தவம் வெற்றி அடையவும், அதில் ஆசான் அவர்கள் எந்த விதமான சிரமமும் இல்லாமல் நோயில்லாத வாழ்க்கையும் நீடிய ஆயுளும் ஞானமும் சித்திக்கவும் வேண்டும் என்று இன்றைய பூஜையை நாம் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றோம். அவை முதலாக முருகப்பெருமானுடைய திருவடியிலும் மகா அகத்திய பெருமானுடைய திருவடியிலும் மற்றும் நவகோடி சித்தர்களின் திருவடியிலும் நாம் ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோளை சமர்ப்பிக்க இருக்கின்றோம். அனைவருமே அந்த வேண்டுகோளை சொல்லும்போது மனம் உருகி ஆசானுடைய திருவடியை மனதிலே எண்ணி அந்த வேண்டுகோளை சொல்லி அந்த வேண்டுகோள் நிறைவேற வேண்டும், ஆசான் மிக விரைவில் வெளிப்பட்டு இந்த ஞான யுகத்தை நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை ஆசானுடைய திருவடியில் அனைவரும் மானசீகமாக வைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு வேண்டுகோளை சொல்கின்றோம். எங்களது ஓங்காரக்குடில் ஆசான் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு நோயில்லா வாழ்வும் நீண்டிய ஆயுளும் ஞானம் சித்திக்கவும் அருள் செய் முருகா. எங்களது ஓங்காரக்குடில் ஆசான் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு நோயில்லா வாழ்வும் நீண்ட ஆயுளும் ஞானம் சித்திக்கவும் அருள் செய் முருகா. எங்களது ஓங்காரக்குடில் ஆசான் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு நோயில்லா வாழ்வும் நீண்ட ஆயுளும் ஞானம் சித்திக்கவும் அருள் செய் முருகா. இந்த வேண்டுகோளை ஒவ்வொரு அன்பர்களும் தொண்டர்களும் வீட்டில் பூஜை செய்யும் பொழுதும் இந்த வேண்டுகோளை வைத்து ஆசான் மிக விரைவில் வெளிப்பட்டு இந்த ஞான சித்தர் காலத்தை நடத்தி மக்கள் எல்லாம் துன்பமில்லாத வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற என்ற கோரிக்கையை ஒவ்வொரு பூஜையிலும் ஒவ்வொரு தொண்டர்களும் வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய பூஜையை துவங்குகின்றோம்.
ஆசான் நாமத்தை பன்னிரண்டு முறையும் முருகப்பெருமானுடைய மூல மந்திரமான ஓம் சரவண ஜோதியே நமோ நம என்ற நாமத்தை பன்னிரண்டு முறையும் சொல்லி இந்த பூஜையை ஆரம்பிக்கின்றோம். நாமத்தை சொல்லும்போது ஆசானுடைய திருவடியை மனதில் எண்ணி சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் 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 அருட்பெரும் ஜோதி ராமலிங்காய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் அருட்பெரும் ஜோதி ராமலிங்காய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் அருட்பெரும் ஜோதி ராமலிங்காய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. திருவடிஞானம் சிவமாக்குவிக்கும், திருவடிஞானம் சிவலோகம் சேர்க்கும், திருவடிஞானம் சிறைமலம் மீட்கும், திருவடி ஞானமே தின் சித்தி முத்தியே. ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் நந்தீசர் திருவடிகள் போற்றி. ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. ஓம் சரவண பவாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. வேண்டுகோள். முருகா, சர்க்குருநாதா, சாந்த சுரூபா, எனது தந்தையே, எனது தாயே, தயவுடைய தெய்வமே, தேவாதி தேவா, தயாபரனே, தாங்கள் விரைவில் வெளிப்பட்டு மனிதர்கள் ஆட்சியை தகர்த்து ஞானசித்தர் ஆட்சி அமைத்து உலகப் பெருமாற்றம் நிகழ்த்தி உலக மக்களையும் ஓங்காரக்குடில் அன்பர்களையும் தொண்டர்களையும் காத்து அருள் செய்ய வேண்டும் தாயே. எங்களது ஓங்காரக்குடில் ஆசான் வெகு விரைவில் வெளிப்பட்டு எழுந்து நடந்து ஞானசித்தர் ஆட்சி அமைத்து உலகப் பெருமாற்றம் நிகழ்த்திட பல்லாண்டு காலம் நீடிய ஆயுளுடன் உலக மக்களுக்கு சேவை செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே, அருள் செய்யுங்கள் தாயே. எங்களது ஓங்காரக்குடில் ஆசான் நிகழ்த்தும் உலகப் பெரும் ஆட்டத்தில் தொண்டர்களாகிய நாங்களும் பங்கு பெற்று தொண்டு செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே. முருகா சரணம், அகத்தீசா சரணம், ஆறுமுகப் பெருமானே சரணம் சரணம் சரணம்.
அன்பர்கள் கவனத்திற்கு, உணவு அருந்திய பிறகு ஆசானை வழக்கம் போல பத்தரை மணிக்கு சந்திக்கலாம், தரிசனம் செய்யலாம். இன்றைக்கு பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு தினத்தில் இங்கு கலந்திருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நோயில்லா வாழ்வும் நீடிய ஆயுளும் ஞானமும் சித்திக்கும் என்று ஞானிகளுடைய வாக்கு. அனைவரும் அனைத்து நலன்களும் பெற்று நீடோழி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு பாடல். வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம், வாழ்கவே வாழ்க மெஞ்ஞானத்தவன் தாள், வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. குருவே சரணம், குருவே துணை. சத்தியமே அகத்தியம், அகத்தியமே ஜெயம். முருகா.
வாங்க வாங்க. அம்மா வரல.